நான் தான் வெற்றி அடைந்தேன் இதோ பழம் எனக்கு தான் கிடைத்தது தாயே என்ன இது எனக்கு ஒன்றும் புரியவில்லை அப்பா எங்களை சுற்றினால் உலகத்தை சுற்றுவதாக அர்த்தமா என்று கேட்டான் கணபதி அனைவரும் ஒப்புக்கொண்டனர் சுற்றி வந்து பழத்தை பெற்றுக் கொண்டான் நல்ல நாடகம் பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகம் அல்லவா மிகவும் அழகாக இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி நான் வருகிறேன் முருகா எங்கே போகிறாய் எங்கோ போகிறேன் என்னை ஏன் தடுக்கிறீர்கள் உங்கள் நன்றி குமரா! போகாதே! விஷயத்திலே தவறான முடிவுக்கு பிள்ளை இளைய கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன் எங்களை விட்டு எங்கே போகிறாய் எனக்கென்று ஒரு உலகம் என் நாடு என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன் முடிந்தால் என்னை எல்லாரும்